வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாஷ் பேசுகிறேன். நம்மளுடைய முன்னோர்கள் குலதெய்வ வழிபாடை எப்படி செய்தார்கள்? குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது என்ன அவர்கள் தங்களுடன் எடுத்து சென்றார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. குலதெய்வம் என்பது நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடியது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒருத்தருக்கு தங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா மற்ற எந்த தெய்வத்தை போய் வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காது. நம்மளுடைய குலதெய்வம் கண் அசைத்தால் மட்டுமே மற்ற தெய்வங்கள் நமக்கு வரங்களை கொடுக்கும். இதுதான் குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய சூட்சும ரகசியம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டுமென்றாலும் தங்களுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தினாலும் அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை போய் முதல்ல வாங்குவாங்க. நம்மளால் ஒரு விஷயத்துக்கு தெளிவான முடிவெடுக்க முடியல அப்படின்னா நேராக குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவாங்க. அங்கே போய் அந்த குலதெய்வத்துக்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லி மனமுருகி வேண்டி அதுக்கு உத்தரவு கேட்பாங்க. அந்த குலதெய்வம் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் செய்வாங்க. குலதெய்வம் உத்தரவு கொடுக்கல அப்படின்னா அந்த காரியத்தை ஒதுக்கி வச்சிருவாங்க. இன்றைக்கும் நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமண பொருத்தத்தில் எல்லா பொருத்தங்களும் இருந்தாலும் கூட கடைசியாக குலதெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேட்பாங்க. அந்த குலதெய்வம் உத்தரவு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுனா மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். இல்லை அப்படின்னா குலதெய்வம் எதுக்காகவோ இதுக்கு உத்தரவு கொடுக்கல, அப்போ இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த திருமணத்தையே நிறுத்திடுவாங்க. ஜாதக பொருத்தமே சரியில்லைப்பா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, இரு மனங்கள் ஒத்து போயிடுச்சு, ஏன்னா திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இரு மனங்கள் ஒத்து போகும் பொழுது திருமணம், அதாவது ஜாதகத்தில் அவர்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அவங்க நேராக போய் தங்களுடைய குலதெய்வ தெய்வத்துக்கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்கி அந்த குலதெய்வம் உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா இந்த ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தினுடைய உத்தரவின் பேரில் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நாம் போய் பார்க்கும் பொழுது பூஜை பொருட்களை வாங்கிட்டு போகணும். முதல்ல வந்து நம்ம என்ன வாங்கிட்டு போகிறோமோ இல்லையோ, முடிஞ்ச வசதி இருந்தால் மாலை வாங்கிட்டு போகலாம். பெண் தெய்வமாக இருந்தால் சேலையும், ஆண் தெய்வமாக இருந்தால் அதற்கு வேட்டியும், அதே போல் நெய்வேத்தியத்திற்கு ஏதாவது, அதாவது பச்சரிசி, வெல்லம், உலர் திராட்சை இதெல்லாம் கொண்டுட்டு போய் கோயிலில் கொடுக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு நாம் போகும் பொழுது நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கட்டி சோறு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா அன்னைய காலகட்டத்திலெல்லாம் வழிகளில் நமக்கு எந்த ஒரு உணவும் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வீட்டிலேயே இருந்து புறப்படும் பொழுதே கட்டி சோறு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதாவது நாலு பேர் போகிறாங்க அப்படின்னா நான் அவங்களுடைய அந்த நாலு பேர்த்துக்கு உண்டான உணவோடு சேர்த்து இன்னொரு ஆறு பேர்த்துக்கு சேர்த்து பத்து பேர்த்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த கோயிலில் போய் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அந்த சாப்பாடை தங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டு மீதி அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சாப்பிடுவதற்கு முன் அந்த நாம் கொண்டு போன அந்த கட்டி சோத்தில் ஒரு பிடிச்சை எடுத்து அந்த கோயிலில் வளாகத்தில் இருக்கக்கூடிய எறும்பு புற்று, பறவைகள் இதுக்கெல்லாம் வைப்பாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷமாக அந்த எறும்புகள், இந்த பறவைகள் இதெல்லாம் குலதெய்வத்தில் வந்து சாப்பிடும் பொழுது நம்மளுடைய குலதெய்வம் சந்தோஷமடைந்து நமக்கு தேவையான வரங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாக இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு நெடுந்தூரத்தில் இருந்து போக முடியாததுனால ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க குடிபாட்டு கோயில்னு சொல்லி அந்த குலதெய்வத்தை கொண்டுட்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த குடிபாட்டு கோயிலை உங்கள் ஊரில் கொண்டுட்டு வந்து வழிபாடு பண்ணாலும் கூட அடித்தளம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அடித்தளத்திற்கு வருடம் ஒரு முறையாவது நீங்கள் செல்ல வேண்டும். ஏன்னா அங்கே தான் சக்திகள் அதிகமாக இருக்கும்.
நம்ம பரம்பரையில் வந்த அந்த முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் அந்த அடித்தளம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ கோயிலில் தான் இருக்கும். வரிசையாக நிற்பார்கள். முப்பாட்னார், பாட்னார், அப்படி தந்தை வழி வர்க்கம் பூரா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் அந்த ஆன்மாக்கள்லாம் வரிசையாக நிற்குமா. நாம் கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த ஆன்மாக்கள் எல்லாம் வரிசையாக நின்று நம்மை ஆசீர்வதிக்கும். யமனே நம்மளுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு, நம்ம உயிரை எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேட்டு அந்த குலதெய்வம் இந்த நீ இந்த ஆன்மாவை அந்த உடலில் இருந்து பிரித்து அவருக்கு விடுதலை கொடு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இந்த யமனே நம்ம உடல்ல இருந்து உயிரை பிரித்து எடுத்துகிட்டு போவார். அப்போ இறப்புங்கிறது குலதெய்வனுடைய உத்தரவு பேரில் தான் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குலதெய்வமே சாபத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னா மூன்று தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குலதெய்வத்தை மறந்துருப்பாங்க. அவர்களுடைய குடும்பத்தில் அந்த குலதெய்வனுடைய வழிபாடு என்பது இருக்காது. மற்ற எல்லா தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுவாங்க, குலதெய்வம் தெரியாமல் தடுமாறுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த குலதெய்வம் இருந்தும் தெரிஞ்சும் கூட அதை போய் வழிபாடு பண்ண மாட்டாங்க. எங்கேயோ நெடுந்தூர பயணமெல்லாம் போவாங்க. பொதுவாக இந்த குலதெய்வத்தை உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த குலதெய்வம் உங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுக்கல, உங்களை கூட்டிகிட்டு போகலை அப்படின்னா மனசார வேண்டிக்கிட்டே இருங்க. யார் மூலியமாவது ஒருத்தர் மூலியமாக இந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து குறிகாட்டி நான் இங்கு இருக்கிறேன், என்னை வந்து வழிபாடு செய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லும். இல்லை அப்படின்னா கனவுலையாவது வந்து சொல்லும். ஏன்னா குலதெய்வத்து மேலே நம்ம அப்படியே ஒன்றி இறங்கிடணும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நெடுந்தூரம் பயணம் போகணும் அப்போல்லாம் காசிக்கு போவாங்க. அதாவது எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு இந்த காசி ராமேஸ்வரம் போவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்திற்கு போகுவதற்கு முன் போய் குலதெய்வத்துக்கிட்ட வழிபாடு பண்ணி அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் போவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இல்லங்களில் எந்த நல்ல காரியம் நடந்தாலும் முதல் அழைப்பு அந்த குலதெய்வத்துக்கு தான். ஏன்னா குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணல அப்படின்னா மற்ற எந்த ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்காது. அப்பேற்பட்ட இந்த குலதெய்வத்திற்கு நெய் கொண்டுட்டு போய் விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கு போடுங்க. பூஜை பொருள்களை வாங்கி கொடுங்க. அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் வாங்கக்கூடிய பூஜை பொருள்களை பேரம் பேசாமல் வாங்குங்க. பேரம் பேசாதீங்க. ஒரு மாலை வாங்குறீங்க, நூறுரூவா சொல்கிறாங்க அப்படின்னா அப்படியே கொடுத்துருங்க. அந்த பேரம் பேசும் என்பது அந்த இடத்துல இருக்கக்கூடாது. நூறுரூவாய்க்கு நீங்கள் போய் மாலை வாங்கி போடுறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வழியை அந்த குலதெய்வம் காட்டும். குலதெய்வத்துக்கு போகும் பொழுது உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இன்னல்கள் இதெல்லாம் களைந்து எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி அடைஞ்சி உங்கள் குலதெய்வம் உங்களை காக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.